வணக்கம், நான் உங்கள் தோழன் ரதன். இந்த வீடியோவில் பிரான்ஸில் வந்து ஒரு பெண்மணி ஒருவர் தன்னுடைய கணவனினுடைய நண்பரோடு நெருக்கமாக பழகிய வீடியோ வெளியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. இது சம்பந்தமாகவும் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இலங்கையை சேர்ந்த நபர் ஒருவரை வந்து 12 மாதம் சிறையில் அடைக்குமாறு நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. இது சம்பந்தமாகவும் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பெண்மணி ஒருவரனுடைய வீடியோக்களும் வந்து சமூக ஊடகங்களில் வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாகவும் ஒரு இறைச்சி கடை 93வது டிபார்ட்மெண்ட்டில் இருந்த இறைச்சி கடை ஒன்றை வந்து அதிரடியாக மூடி இருக்கிறாங்க. இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்பு தான் என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி ஆதரவு தாங்க. தொடர்ச்சியான பனிப்பொழிவுக்கு பிறகு இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும் புயல் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக ஊடக பரப்பில் சொல்லப்படுகிறது. அதனால் வெளிகளில் திரிகிறவர்கள் எங்களுடைய சகோதரர்கள் பார்த்தீங்கன்னா சொன்னால் மழை முடிஞ்சுது அப்படின்னு நினச்சி கொள்ளாதீங்க. எதிர்வருகின்ற வாரங்களில் மீண்டும் பனிப்பொழிவு பிரான்ஸில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வீதிகள் எல்லாமே இன்னமும் ஈரப்பதனாக இருப்பதனால வழுக்கு நிலையில் இருக்கிறது. உங்களுடைய வாகனங்களில் பயணிக்கிறவர்கள் அவதானமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் காற்று வீசுகின்ற பொழுது அதிவேகமான வேகத்தில் வந்து காற்று வீசுகின்ற பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீடுகள் அல்லது அப்பார்ட்மெண்ட்டுகளில் இருக்கின்ற கதவுகள் உடைஞ்சு எல்லாமே வந்து ஆக்கிற மண்டைகளில் தரைகளில் விழுவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கிறது. ஆக இனி வருகின்ற காலங்களில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நோமண்டி பகுதிகளில் வந்து அளவுக்கு அதிகமான காற்று வீசப்படுவதாக ஊடகங்களில் சொல்லப்படுகிறது. இனி வருகின்ற காலங்களில் இதை வந்து இங்கே எங்களுடைய பரிசை அண்டிய பகுதிகளில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றிரவோ நாளையோ நாளை மறுதினமோ புயல் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மிக மிக அவதானமாக இருங்க. பிரான்ஸில் இலங்கை நபர் ஒருவருக்கு வந்து 12 மாதங்கள் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் நீங்கள் எல்லாருமே செய்கின்ற அதே தவறுகள் தான். குறிப்பிட்ட நபர், அவருக்கு பேர் வந்து ஜோசப்னு சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசை விட்டு வெளியில் ஒரு இடத்துல அவர்களும் அவருடைய மனைவியும் அவருடைய மகளும் இருக்கிறாங்க. இவங்க வந்து என்ன நடக்குதுன்னு சொன்னால் குறிப்பிட்ட அந்த நபர் ஜோசப் என்று சொல்லப்படுகிற அந்த நபர் குறிப்பிட்ட தன்னுடைய மனைவியை தொடர்ச்சியாக துன்புறுத்தி வந்து கொண்டிருக்கின்றார். வந்து கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் ஏற்கனவே இந்த குறிப்பிட்ட நபர் மீது அயலவில் இருப்பவர்கள் வந்து போலீஸுக்கு முறைப்பாடு செஞ்சு ஏற்கனவே போலீசாரால் கூப்பிட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அவர் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் குறித்த நபரனுடைய மகள், சொல்லப்படுகிற மகள் மட்டும்தான் இங்கே வந்து மொழிபெயர்ப்பாளராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட மகளையும் பார்த்தீங்க சொன்னால் பிள்ளைகள் பாதுகாப்பு பிரிவினர் வந்து எடுத்துக்கொண்டு வச்சிருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் எதுக்காக இந்த நபருக்கு வந்து 12 மாதம் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட நபர் தன்னுடைய மனைவிக்கு வந்து மூக்கில் அடித்தார் என்றதன் அடிப்படையில் வந்து போலீசார் அவரை வந்து கைது செய்யப்பட்டு 12 மாதங்கள் வந்து சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் குறிப்பிட்ட பெண்ணினுடைய குறிப்பிட்ட அந்த மனைவிக்காக வாதாடிய நீதிமன்ற சட்டத்தரணி இவரை குறைந்தது 3 வருடங்கள் சிறைக்குள்ளே வந்து அடைக்க வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு வாதாடியதாகவும், ஆனாலும் அவரை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் 12 மாதங்கள்லாம் சிறையில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கான காரணங்கள் வந்து குடும்பத்துக்குள்ளே இருந்த பிரச்சனை, குறிப்பிட்ட நபருக்கு விசா இல்லை, ஃபேமிலியை கொண்டு போவதில் இருக்கின்ற மன உளைச்சல், இதனால் வந்து மது போதைக்கு அடிமை, மதுவுக்கு அடிமை காரணமாக, நீண்ட காலமாக மதுவுக்கு அடிமை காரணமாக குறிப்பிட்ட மனைவியை தொடர்ச்சியாக துன்புறுத்தியதன் அடிப்படையில் தான் அவர் வந்து 12 மாதங்கள் சிறை தண்டனை அவருக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக அவரிடம் கூப்பிட்டு விசாரித்த பொழுது அவர் சொன்ன விஷயம் என்ன, நம்ம அந்த விசா இல்லை, குடும்பத்தை சமாளிக்க முடியலை, நான் அது மட்டும் இல்லாமல் எனக்கு வேலை இல்லை, இதனால் வந்து நான் மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கிறேன். மன உளைச்சலுக்கு ஆளாகியது மட்டும் இல்லாமல் அதனால் வந்து மது போதைக்கு அடிமையாக இருக்கிறேன். இந்த மது போதைக்கு அடிமையாகியதன் விளைவாகத்தான் நான் என்னுடைய மனைவியை தாக்கினேன் அப்படின்னு சொல்லி, மற்றும்படி எனக்கும் மனைவிக்கும் எந்த விதமான தனிப்பட்ட காரணங்களுக்காக இல்லை, என்னுடைய மன உளைச்சல் காரணமாகவும் மது போதைக்கு அடிமையானதன் காரணமாகவுமே நான் என்னுடைய மனைவியை நான் தாக்கினேன் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட நபர் போலீஸ் விசாரணைகளில் சொல்லி இருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. உண்மையில வேதனைக்குரிய ஒரு விஷயம். இங்கே எங்களுடைய நிறைய ஆண்கள் பெண்கள், நான் ஏற்கனவே சில வீடியோக்கள் சொல்லியிருக்கேன், கணவன் மனைவிகள் சண்டை அப்படின்னு சொல்கிற பொழுது தாக்குதல் அடிக்கிறது, அதாவது அதையும் தாண்டி கூடுதலான துஷ்பிரயோகங்கள் எல்லாமே நீங்கள் செய்கிறீங்க. இவ்வாறான சம்பவங்களை வந்து அயலவரோ உங்களோட பிள்ளைகளோ வந்து உங்களுக்கு கால் பண்ணி போலீஸில் வந்து இன்ஃபார்ம் பண்ணினா நிச்சயமாக நீங்களும் உள்ளுக்கு போவீங்க. அவதானமாக இருங்க. கை நீட்டுவதற்கு இங்கே பிரான்ஸை பொறுத்தவரையில் ஒரு பெண்ணுக்கு ஆணுக்கு, பெண்ணுக்கு ஆணோ, ஆணுக்கு பெண்ணோ அல்லது பிள்ளைகளுக்கு பெற்றோரோ அடிப்பதற்கு இங்கே தடை. நிறைய பேர் தெரியும். ஆனாலும் அதை தாண்டி செய்கின்ற பொழுது இவ்வாறான அசம்பாவிதங்கள் நல்ல காலம் 12 மாதத்தில் விட்டுட்டாங்க, 3 வருஷம்னா நிலைமையை யோசிச்சு பாருங்க. அவதானமாக இருங்க. 93 செந்தனி பகுதியில் வந்து இறைச்சி கடை ஒன்று, தமிழர்களுடைய இறைச்சி கடை ஒன்று சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக வெளியிடப்பட்டிருக்கின்ற தகவல்கள், இது குறிப்பாக எங்களுடைய உணவகங்கள் அல்லது வந்து இறைச்சி கடை அல்லது அலுமந்தேசியம் கடை வச்சிருக்கின்ற சகோதரர்களுக்கு இது வந்து பிரயோசனமாக இருக்கும். என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொபினி பகுதியில் இருக்கின்ற தமிழர்களுடைய இறைச்சி கடை ஒன்று சீல் வைக்கப்பட்டிருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. கடந்த 30ஆம் தேதி திடீர் பரிசோதனை செய்யப்பட்ட சுகாதார பரிசோதகர்கள் அந்த குறிப்பிட்ட இறைச்சி கடை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான தரமான முறையில் வந்து அங்கே இறைச்சி விற்கப்படவில்லை அப்படின்னு சொல்லியும், தரச்சான்றிதழ் இல்லாத இறைச்சிகள் விற்கப்பட்டதாகவும், பண்டி விற்கப்பட்டதாகவும், மற்றது வந்து கடைகள் வந்து துப்புரவின்மை காரணமாகவும், அந்த குறிப்பிட்ட கடையினுடைய கதவுகள் வந்து பார்த்தீங்கன்னா துப்புரவின்மை காரணமாகவும் தான் இந்த கடை பூட்டப்பட்டதாகவும் சீல் வைக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. கடந்த 3ஆம் தேதி சீல் வைக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட கடையினுடைய துப்புரவு, அது மட்டுமில்லாமல் சரியான தரமான இறைச்சிகளை வந்து மக்களுக்கு வழங்கவில்லை, அல்லது சரியான தரம் சான்றிதழ் உள்ள இறைச்சிகளை வந்து மக்களுக்கு வழங்கவில்லை. தர சான்றிதழ் இல்லாத இறைச்சிகள், குறிப்பாக காட்டில் பிடிச்சு கொண்டு வந்த காட்டு பன்றி இறைச்சி வித்தமையே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இந்த இறைச்சி கடை மூடுவதற்குரிய காரணமாக ஊடகங்களில் சொல்லப்படுகிறது. குறிப்பாக எங்களுடைய தமிழர்களுடைய இறைச்சி கடைகளில் இந்த மான், மரை, பண்டி இவ்வாறான இறைச்சிகளை வந்து நீங்கள் விற்கிறீங்க. இவ்வாறான இறைச்சிகள் விற்கின்ற பொழுது தர சான்றிதழோடு உள்ள இறைச்சிகளை விற்பதில் வந்து பிரச்சனை இல்லை. அதாவது நீங்கள் தர சான்றிதழ் இல்லாத இறைச்சிகளை நீங்கள் விற்கின்ற பட்சத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வருகின்ற பட்சத்தில் உங்களோட கடைகளுக்கும் வந்து சீல் வைக்கப்படும். இது எங்களுடைய நிறைய அலுமிந்தசியம் கடைகளில் கூட இந்த இறைச்சிகள் வந்து விற்கிறார்கள். பன்றி இறைச்சி, மர இறைச்சி, மான் இறைச்சி என்று சொல்லி அவதானமாக இருங்க. சுகாதார பரிசோதகர்கள் உங்களை பரிசோதனை செய்கின்ற பட்சத்தில், பரிசோதனைக்கு நீங்கள் உங்களுடைய கடைகள் உட்படுத்தப்படுகின்ற பட்சத்தில் உங்களுடைய கடைகளும் சீல் வைக்கப்படலாம். மிக மிக அவதானம். பிரான்ஸில் நடந்த விஷயம் அப்படின்னு சொல்லி ஊடகங்களில் ஒரு விஷயம் பகிரப்பட்டிருக்கிறது. இது வந்து நான் யாருடைய மனசை நோகடிப்பதற்காக இல்லை, நிறைய பேர் இதை பகிர்ந்திருக்கிறார்கள். அதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த செய்தி உண்மையா இல்லையா அப்படின்றத வந்து நீங்கள் என்னுடைய கொமெண்டில் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். பிரான்சிலுடைய ஒரு பெண் தன்னுடைய கணவனுடைய நண்பனோடு ஒன்றாக இருந்துவிட்டு அதனை வீடியோ எடுத்து கணவருக்கு அனுப்பியதாக குறிப்பிட்ட பெண்மணியினுடைய பேர் விவரங்களோடு செய்திகள் வெளியாகிறது. குறிப்பிட்ட பெண்மணி மன்னாரை சேர்ந்த பெண்மணி அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவரை பழி வாங்குவதற்காக பிரான்ஸ் நாட்டினுடைய சட்டத்தை சாதகமாக்கி கணவனுடைய நண்பரோடு நெருங்கி பழகி அவரோடு ஒன்றாக இருந்த அந்த வீடியோ காட்சிகளை தன்னுடைய கை தொலைபேசியின் ஊடாக பதிவு செய்து அதனை தன்னுடைய கணவனுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்பியதாக ஒரு பெண்மணி மீது குற்றம் சுமத்தப்படுறது. குறிப்பிட்ட பெண்மணிக்கு வந்து 29 வயது அப்படின்னு சொல்லி இவர் மன்னார் மாந்தி பகுதியை சேர்ந்தவர் அப்படின்ற செய்தியும் வந்து செய்தியில் சொல்லப்படுகிறது. 2019ஆம் ஆண்டு பிரான்ஸை சேர்ந்த பிரான்ஸை வாசித்து கொண்டிருக்கின்ற வவுனியாவை சேர்ந்த ஒரு நபர் ஒருவரை வந்து திருமணம் செய்திருக்கிறாங்க. பிரான்ஸில் வசிக்கின்ற பொழுது அவருடைய அக்காவினுடைய உறவினரான பெண்ணைத்தான் அவர் வந்து திருமணம் செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட பெண்மணி 2023ஆம் ஆண்டு பிரான்சுக்கு வந்ததாகவும் வந்த காலத்திலிருந்து கணவரோடு முரண்பட்டு கொண்டிருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் குறிப்பிட்ட நபரினுடைய நண்பரான வவுனியா பண்டாரி குல பகுதியை சேர்ந்த வேறொரு நபருடன் வந்து குறிப்பிட்ட பெண்மணி வந்து சேர்ந்து நெருக்கமாக பழகியதால் சந்தேகமடைந்த கணவர் குறிப்பிட்ட நபரோடு வந்து தன்னுடைய நண்பரோடு வந்து தொடர்பை துண்டிக்குமாறு மனைவிக்கு வந்து எச்சரித்ததாகவும் சொல்லப்படுறது. இதனாலேயே வந்து இருவருக்குமே இடையில வந்து முரண்பாடுகள் வந்ததாகவும் குறிப்பிட்ட கணவர் வந்து வீட்டில் இல்லாத நேரங்களில் வந்து தன்னுடைய அந்த நண்பரை வந்து கூப்பிடுவதாகவும் வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு கதை பழகுவதாகவும் சொல்லப்படுறது. இந்த நேரத்தில் குறிப்பிட்ட கணவரனுடைய தங்கையினுடைய கணவரை வந்து பிரான்சுக்கு எடுத்திருக்கிறாரு. பிரான்சுக்கு எடுத்திருக்கின்ற இந்த நேரத்தில் வந்து அந்த தன்னுடைய தங்கையினுடைய கணவருக்காக செலவழித்த காசு 40,000 ஈரோ அப்படின்னு சொல்லி அதனை உடனடியாக தருமாறும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட பெண்மணி வந்து கணவருடைய தங்கையை வந்து கேட்டிருப்பதாகவும் தொடர்ச்சியாக நச்சரித்து சண்டை போட்டு கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. தரக்குறைவான வார்த்தைகள் பேசுவதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட விஷயம் சம்பந்தமாக வெளியிடப்பட்டிருக்கின்ற ஆடியோக்கள் எல்லாமே வந்திருப்பதாகவும் தன்னுடைய மனைவியுடன் கடுமையாக முரண்பட்டதனால இருவருமே வந்து கைகலப்பில் ஈடுபட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட கணவனுடைய தாய் தந்தையை வந்து கேவலமாக பேசியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படியே நடந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இடம்பெற்ற இந்த இருவருக்கும் இடையிலான கருத்து முரண்பாடு காரணமாக குறிப்பிட்ட மனைவி தன்னுடைய கணவருடைய நண்பரோடு நெருங்கி பழகி அவரோடு வீடியோ எடுத்து தன்னுடைய கணவருக்கு அனுப்புவதாகவும் அவரை வந்து உசுப்பேத்துவதற்காக அல்லது வந்து அவரை கடுப்பேற்றுவதற்காக இந்த விஷயத்தில் ஈடுபடுவதாகவும் ஊடகங்கள செய்திகள் சொல்லப்படுகின்றன. இந்த செய்தியில் வந்து உண்மைத்தன்மை இருக்கா இல்லையா தெரியவில்லை. ஆனால் பிரான்ஸ்ன்ற தகவல் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த விஷயத்தை வந்து பயந்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாக இது உண்மையாக பொய்யான்றதை தாண்டி இவ்வாறான அசம்பாவிதங்கள் யாராவது இருந்தால் அல்லது வந்து இவ்வாறான விஷயங்கள் யாருக்காவது தெரியுமாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து இவ்வாறான விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். இது வந்து ஒரு தேவையற்ற விஷயம். அதே மாதிரி ஏற்கனவே ஒரு சிறுமி ஒருவரினுடைய, சிறுமி என்று சொல்வதா அவரை பெண் என்று சொல்வதா தெரியும், அவருடைய வீடியோக்கள் வந்து சமூக ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்பட்டது. அதே போல் இன்னும் ஒரு பெண்ணினுடைய வீடியோக்கள் வந்து சமூக ஊடகங்களில் வந்திருப்பதாக அந்த குறிப்பிட்ட பெண்ணுடைய புகைப்படங்களும் வந்து பகிரப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட பெண்ணோடு 4-5 பேர் தொடர்பில் இருப்பதாகவும் துருக்கி இனத்தவர்கள் இருவரும் வந்து தொடர்பில் இருப்பதாகவும் அந்த வீடியோவில் வந்து வந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த தகவல்களில் வந்து குறிப்பிட்ட முதல் வீடியோ வெளியிட்ட பெண்ணுக்கும் ரெண்டாவது வீடியோ வெளியிட்ட பெண்ணுக்கும் இடையில வந்து போட்டித்தன்மை, யார் அளவுக்கு அதிகமான வீடியோக்கள் வெளியிடுவதாகவும் சொல்லப்படுவதாகவும் ஊடகங்களில் பேசப்படுகிற ஒரு விஷயமாக இருக்குது. குறிப்பாக இந்த சமூக ஊடகங்களில் இந்த விஷயங்கள் தொடர்ச்சியாக நிறைய பேர் பகிர்ந்து கொள்கிறார்கள். நான் தொடர்ச்சியாக சொல்கிற விஷயம்தான், பெற்றோர் தான் இந்த பிள்ளைகளை கவனிக்க வேண்டும். அவர்கள் விடுகின்ற பிள்ளைகள் தான் இவ்வாறான விஷயங்கள் அளவுக்கு அதிகமாக வருகின்ற விஷயங்களாக இருக்கிறது. அல்லது சமூகத்தில் வந்து சமூக சீரழிவுகள் அல்லது வந்து பிள்ளைகள் தவறான பாதையில் போவதற்கு இது பெரிய ஒரு பொறுப்பு கூற வேண்டிய விஷயம் வந்து பெற்றோரிடம் இருக்கிறது. அதே மாதிரி பிள்ளைகள் 18 வயசு ஆகிவிட்டதுன்னு சொன்னால் தங்களுடைய வாழ்க்கையை தாங்கள் கொண்டு போவதற்கு தெரிய வேண்டும். இவ்வாறான அசிங்கமான வேலைகளில் போகக்கூடாது அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இது சம்பந்தமான விஷயங்களும் சமூக ஊடகங்களில் பேசப்படுகிறது. உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இதை சொல்லக்கூடாத செய்திகள். ஆனாலும் இந்த விஷயங்களை வந்து மக்களும் கொண்டு போய் சேர்க்கணும், விழிப்புணர்வுக்காக கொண்டு போய் சேர்க்கணும் என்பதற்காக இந்த வீடியோவில் சொல்கிறேன். இது பற்றிய கருத்துக்களை நீங்கள் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள்.